எல்லாம் போயிட்டானா வெளில இறங்கிடுவோம்பா.
ஆமாடா ஆமாடா, இங்கே இங்கே கூட போயிரு. அங்கே அங்கே ஆனால் அடிப்பாங்களே அந்த இடத்துல.
Watch out!
இவ்வளோ ஏ அங்கேயே ஆள் வந்துட்டாங்கடா. சரி இந்த பில்டிங் எடுத்துருங்க, இந்த பில்டிங் இந்த பில்டிங் இந்த பில்டிங்டா.
Watch out!
என்னடா எங்கிட்டோ போறீங்க, உங்களை நான் ஃபாலோ பண்ணிக்கிருக்கேன்டா நான். ஐயப்பா ரைட்ரா ரைட்ரா, இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்குடா கன்ஃபார்மா.
வா எங்க வா.
வெஸ்ட்டு மட்டும் குடுறா, வெஸ்ட்டு மட்டும் குடுறி, வெஸ்ட்டு குடுறா, வெஸ்ட்டை தவிர்த்து எல்லாமே கொடுக்குறியடி.
ஐயோ ஐயோ வந்துட்டேன்.
நண்பா ஏதாவது ஆச்சா?
கண்ணிமைக்கும் நேரத்தில் கார்த்திக் தமிழ்ச்சியை காவ கொடுத்துருப்பேன்.
தூக்கிட்டீங்களா? தெரிஞ்சியா பாடி.
பரவாயில்லடா. நண்பா மேல் நோக்கி இருக்காங்க நண்பா, போமா?
இரு நண்பா, கண்ணு எடுத்துக்க முதல்ல.
சரி ஓகே.
கார்த்திக் மேலே யாரும் இல்லையே.
ஏன்?
என்ன நண்பா செய்யலாம் சொல்லுங்க நண்பா.
நண்பா, கொஞ்சம் லூட் அடிச்சுக்கிறோம் நண்பா. கொஞ்சம் ஸ்டடி ஆயிட்டு கொஞ்சம் ஆளு ஒரு 10 பேர் கீழே குறைஞ்சோன்னு போவோம்.
சரி ஓகே. நம்ம மேலே தட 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 எல்லாத்தையும் எழுதியாச்சு.
ஃபர்ஸ்ட் எய்டு ஃபர்ஸ்ட் எய்டு மாடு ஈடு எல்லாத்தையும் எடுத்துட்டு நண்பா. நான் ரெடி நண்பா.
ம் வாங்க நண்பா, அப்படியே ஏறுவோம் ரைட்டா.
யாரை போடணும் மட்டும் சொல்லு.
வாங்க நண்பா, மேலே மேலே இருக்காங்க நண்பா,
Watch out!
என் கூட வாங்கய்யா.
எங்க போறாங்க நண்பா?
Awesome.
இரு நண்பா வர்றேன்.
சரி பண்ணல. தெரியல, அவங்க வந்துட்டு இருக்காங்க. சரி சரி, பண்ணு பண்ணு.
ரைட் சைடு வா, ரைட் சைடு வா.
ஐயா அப்படி உள்ள போய் அடிப்போம்.
ஆமாம் ஆமாம் வா. அங்கே தான் இருந்தேன் ஒருத்தன். நான் பார்த்து போ. குத்த வச்சு உட்காந்துருப்பானுங்க.
இந்தாங்க.
நம்பவே முடியல எவன் எங்கே இருக்கேன்ட்டு. யாரை நம்புறேனே தெரியல தாசண்ணா. மேலே இருக்காங்க.
நம்பர் நேத்து தரேன் தாசன் தான்.
ஏய் மேலே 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 வைப்ரேஷன் மேலே இருக்கு. ஏறுமா?
மேல ஒருத்தன் தான் இருக்கேன்.
ரெண்டு பேர்
ரைட் சைடுல இருக்காங்க. அதான் உனக்கு ஆப்போசிட்ல. ஏன்னா என் சைடு.
கீழே இறங்கியது ரெடியாது. சேர்ந்து வந்தீங்கன்னா தான் அடிக்க முடியும். ஸ்மோக்கிங் காசஸ் கேன்சரை போட்டு போமா சொல்லுங்கள், அதை பண்ணுவோம். இல்லைன்னா இன்னொரு மாலி கூட எடுத்துட்டு வரேன் நான். ஓகே ரெண்டு மாலி இருக்கேன்ட்ட. ஓகே நாலு மாலி இருக்குது. ஓகே மாலிகள் தான் இப்போ நம்மளோட ராஜ்யம்.
வெளியில வெளியில போய் உள்ள மாடி போடு போ. இந்த வழியா போய்.
அங்கிட்டு போய் போடவா?
யாரா வந்தா டக்குன்னு சொல்லு வெளில வர்றது.
வந்துட்டான்டா.
டக்குன்னு மாடி போட்டு ஓடியாந்துரு.
அள்ளி வீசியிருக்கேன் நாலு மாலியை. ஒருத்தர் குதிச்சான்டா இப்போ டப்புண்டு. ஆ ஐயோ நண்பா,
ஐயோ நேரம் போட்டான்டா அவன். அவன் மாடியில மாட்டிருப்பேன். கார்த்தி உள்ள போங்க உள்ள போங்க. அவன் வெளில வருவான் பாரு. எங்க அடிக்க வருவேன் நீ அடி.
இந்தா இரு இரு,
அந்த சைடு இருந்து அடி. ரெண்டு பேர் கீழே இறங்கி வருவேன். நாக்கா பார்த்துட்டு வரான் பாரு.
அவனை முடிச்சு விடுங்க
இங்கிட்டு யாரோ வந்தாங்க உள்ள. ஜலாலா? ஜலால் இல்ல, கார்த்தி பக்கம் ஆளு.
இல்லைண்ணே இல்லைண்ணே, என் கூட ஒரு ரெண்டு பேர் இருக்கேன். அவனை பாம்பு சாய் படுத்திருக்கேன்.
கார்த்தி.
வந்தா போதும்.
நண்பா. அவன் பின்னாடி வந்துட்டான் நண்பா. ஜலால் தமிழ்ச்சி.
அதான் அதான் என்கிட்ட தான் வந்திருக்காங்கன்னு சொல்றேன்.
ஏய் போட்டான்டா நேடு.
கேளா
தள்ளுறா டேய் தமிழ்ச்சி, மண்டையை காமிச்சிட்டு உள்ள விட்றா. அங்கிட்டு போயிரு அங்கிட்டு போயிரு அங்கிட்டு போயிரு அங்கிட்டு போயிரு அங்கிட்டு போயிரு. ஸ்மோக்கிங் காசஸ் போடுறீங்களா? வாங்க வாங்க.
நேட போட்டான்டா அவன்.
Smoking smoking causes.
நோக்க போட்டான்டா.
G G என்னை மறைக்காதீங்க ஜி.
நண்பா பார்த்து நண்பா, மாலியம் போட்டு நாக்காயிடாதீங்க நண்பா.
எதுவும் இல்லையே நம்ம அந்த நேரத்துல.
ஆஹா தம்பிச்சி வெளியே போய் புழக்கிறாரு.
ஸ்கேட் போர்டுலாம் பெரிய
நம்ம வெளில ஒரு நாக்கு நண்பா.
விட்டு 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 ஐஸ் பெட்டி ஆக்கி விட்ருவாங்கண்ணா.
எங்க ஏரியா சின்ன போட முடியாதா?
நண்பா பார்த்தாடுங்க.
முன்னாடி போனா டேஞ்சர். லொகேஷன் பார்த்தேன்.
கான்ஃபரன்ஸ் பக்கம் ஆளா?
மா ஃபிரோஸ் அடிக்கிறது என்னன்னு கேளுங்கம்மா.
நீ மேல வா.
நான் வரேன் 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 வரேன்.
முன்னாடி போனா டேஞ்சர்.
ஏன் தண்டனா டே உள்ளதாண்டா இருக்கான் நண்பா. ஆமா அங்கிட்டு வாங்க நண்பா, நண்பா அங்கிட்டு வாங்க நண்பா.
சுத்திட்டு அந்த பக்கம் வரவா?
வரேன் நண்பா, வரேன் நண்பா. அண்ணா
இவங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. அவங்கள விட்டா வந்துட்டாங்க.
நம்ம என்ன ரூம் அங்கிட்டு இங்கே ஒருத்தர் இருக்கேன் நண்பா. நண்பா இங்கே ஒருத்தர் இருக்கேன்.
Watch out!
முன்னாடி போனா டேஞ்சர்.
ம் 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 ம்.
என்கிட்ட எதுவுமே இல்லை நண்பா. வரீங்களா? என்னை நோக்கி வாங்க, நான் ஓப்பனில் இருக்கேன், வாங்க.
Marked a location.
வா வா வா.
ஏய் இங்கிட்டு இருக்கான்டா. டேய் டேய் சொல்கிறான் அவனை. என்ன இங்கே உட்காந்துருக்கியா குத்த வச்சு?
Awesome.
ஏன் எல்லா இடத்துலயும் ஆள் இருக்கான். என்ன இருக்கிற இடம் ஃபுல்லா ஸ்கேட் போர்டு இருந்தா தப்பிச்சிருவேன்.
எங்கேருந்து வந்தானே தெரிலடா.
ஸ்கேட் போர்டு இல்லாம ரொம்ப சிரமமா இருக்கு.
போச்சுடா போச்சுடா போச்சுடா, நாக்காயிராதடா டே.
மேல போ.
ம்
Marked a location.
அந்த இது ஆக்டிவேட் பண்ணியிருந்தானா ஆக்டிவேட் பண்ணி விட்டு இல்லாட்டி எடுத்து நம்ம ஓடி போயிடலாம் அந்த இடத்த விட்டு.
இந்த இரு இரு ஆக்டிவேட் பண்ணிக்கிறோம், கண்டிப்பாக ஆக்டிவேட் பண்ணணும்
ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. இந்த இடத்த விட்டு கிளம்புங்க.
நண்பா. 6 6 கீழே மிஸ் பண்ணிட்டேன் நண்பா. அதான் இருக்கு நண்பா.
ரொம்ப ஹெல்த் வேகமா குறையுது நண்பா.
இல்லை அது ஒன்றும் பிரச்சனை இல்லை நண்பா.
நண்பா ஏ ஜா, என்னடா
ஏய் என்னடா நான் இங்க நான் ஒரு ஆளா இருந்துருக்கேன், அங்க எல்லாரும்.
நாங்கள் தானே இங்கே இருக்கோம், நீ தானே தனியாக இருக்க. நாங்கள் என்ன வரைக்கும் போராடி இருந்தோம்.
Please recall me.
ஏ ஆமா, நான் இறங்குனா லாங்கானே இறங்கினேன். லூஸ் மாதிரி. இந்த பால ரீகா பண்ண முடியுமா இங்க?
இந்த பண்ணுறேன் பண்ணுறேன் பண்ணுறேன். ரீகால் பண்ண முடியல, பண்ண முடியலடா இங்கே.
பண்ணிடலாம். இங்கே பண்ணி நான் பண்ணிட்டேன் ஜால அப்படியே ஜோனுக்கு போயிரு.
நான் வெளியே கூட பறந்தோம். சூப்பர்ண்ணே.
பண்ணு பண்ணு பண்ணு.
ஆமா ஆமா ஆமா. நீ பண்ணியாரா?
பண்ணலை பண்ணலை
I'm a teammate.
ஏய் என்னடா?
யாருமே வாரி கால் பண்ணிட்டோம்.
ஓ
லொகேஷன் பார்த்தேன், லொகேஷன் பார்த்தேன்.
இந்த வண்டி எடுத்துட்டு வாங்க G. Come on come on tiger. Ji நிறுத்துங்க ஜி வண்டியை. போங்க ஜி போங்க ஜி போங்க ஜி. சோனுக்கு போய் நிறுத்துங்க ஜி.
நண்பா, செத்து போயிடுவேன் நான்.
நண்பா நீ அங்கேயே இருந்தா செத்துருவேன் நண்பா.
சரி நண்பா, இந்த வந்துட்டேன் நண்பா,
நீ கண்டிப்பா செத்துருவ நண்பா.
இந்த வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
ஜி சோனுக்குள்ள சோனுக்குள்ள போங்க ஜி.
என்னடா ஜோன் அதுக்குள்ள வந்துருச்சு. ஏய் தூக்கிட்டு போங்க ஜி.
நிறுத்துங்க நிறுத்துங்க, இங்கேயே நிறுத்துங்க.
எதுக்கு அழுகுறது?
அவ்வளோதான். 3ஆம் நம்பர் காலி.
நண்பா ரொம்ப தூரமா? ஐயோ, ஏதாவது வெஹிக்கிள் வச்சிருக்கீங்களா இங்கே?
அவ்வளோதான் நண்பா. ஒரு வெஹிக்கிள் இல்லை.
நண்பா யாராவது கூப்பிட்டு வாங்க, கூப்பிட வாங்க நண்பா. பேண்டேஜ் போட்டுக்கிட்டே.
செத்துருவோம் நண்பா. கார்த்திக் இந்த வண்டி எடுத்துட்டு போங்க.
என்ன நண்பா இப்படி?
வண்டி வச்சிருந்தீங்களே.
நண்பா கொஞ்சம் யாராவது வந்தீங்கன்னா தூக்கிடலாம் நண்பா. நீ சாகர தருவாயில கூட. ஏய் என்னப்பா?
காந்தம்பஜி வண்டி எடுத்து பாறையை முட்டி கிளப்புறாப்புல உனக்கு இருக்கிறது.
ஓ
ரெண்டு டெட் பாடி. எவ்வளோ ரெண்டு டெட் பாடி ஆக போகுது. நீ வந்துருச்சு ஆளுங்கிட்டு.
ஜி வாங்க ஜி, வந்துருச்சு வந்துருச்சு, வாங்க ஜி வாங்க ஜி. அங்கே அவர் அறக்குள்ளக்கு எனக்கு ஒரு ரீகால் ஆயிடுச்சுடா, இதுவே ஆயிடுச்சுடா, ரினிவே ஆயிடுச்சுடா. ஏய் போச்சுடா, நண்பனை போட்டாங்கடா.
அடங்கொய்யால சை. எங்க வீட்டு மாடியில இருக்கேன்.
ம்.
கார்த்திக் நேட போடுங்க ஜி இங்க. நேடு மாடி. ஆமாக்கா, எங்கே ஓடதுன்னா எங்கே ஓடுறாப்புல மாடி ஓட்டு மேல விட்டு எறிஞ்சிக்கிட்டு இருக்காப்புல. கார்த்திக் உங்களை அடிக்க போகுது. அந்த ஸ்னைப்பர் டவர்ல இருந்து அடிக்கிறான்.
சோ
உன் ஸ்னைப்பர் டவர் கீழே திருறான் பாடுறான் நடுறா.
அரை மணி நேரமா தெரிகிறேன்.
நான் இப்போ செத்து வந்தேன்.
ஏய் இங்கே என் மகளை பார்த்துட்டு இருந்தேன் நான்.
ஏய் என்ன
ஸ்மோக்கர் போட்டாங்க, ரெண்டு பேர் இருக்காங்க. இந்தா இருக்கான் பாரு அவன். டம்மி மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கேன் அங்கிட்டு.
என்னடா எப்படி நிற்கிறியா?
பாட்டை விட மோசம் போடுறானே, அவனை எவனால அடிக்க முடியல.
ஏன் அவன் முடிச்சு விட்றாடே, அவன் நாக்கு தான்டா. அவ்வளோதான் ஜி.
இன்னொருத்தன் இருக்காங்க, ஒருத்தன் சுத்தி வந்துட்டேன்.
இங்கே இருக்கேன், இங்கே இருந்தேன், இங்கே இருந்தேன் பார்த்தேன். அம்மாட்ட போ.
அவன் போயிட்டான் ஜோனுக்கு. இவன் வந்து என்னை போட்டது. தமிழ் இப்பதான் அடிக்கிறாப்புல.
தமிழ்ஜியும் சாகலையானே?
தமிழ் எப்படி சாவாப்புல?
இன்னும் 4 பேர் அடே நண்பா. இந்த இருக்கான்டா வீட்டில்.
அந்த வீட்டுக்கு வாங்க ஒருத்தன் வந்தேன் அப்ப வண்டியை ஒத்திக்கிட்டு.
வீட்டில் ஒருத்தன் இருக்கேன். இப்போ நான் போனால் செத்துருவேணும்னு தோணுது. ஆனால் போகிறவா போவா சொல்லுங்கள். எனக்கு பேக்கப்பே வரமாட்டீங்க.
இங்கே போக வேணாம், அடுத்த சோனுக்கு போய்க்க.
ஏய் என்ன?
டேய் நீ வரவே இல்லை, சோனுக்கே வரல, அப்புறம் எப்படி பேக்கப் போறது?
அட இருடா,
டேய் இப்போ தான்டா நான் இப்போ மேலே ஏறுன்னு வச்சுக்கோங்க, கூரை மேலே ஏற முடியும் என்னால்.
டயலாக் போயிருவ.
நான் இப்போ கூரை மேலே ஏறிடுவேன்.
நீ மேலெல்லாம் ஏறுனியா ஜோன் வந்துடும்
கரெக்டா இந்த இடத்துல இருக்கேன்.
லொகேஷன் பார்த்தேன்.
அதுக்குள்ளேயும்.
இங்க இருக்கான்.
அங்கே தான் இருக்கான். ஆமாம் வரேன் ஒருத்தங்க. இங்கே வந்துட்டான், இங்கே வந்துட்டான் ஒருத்தன்.
அந்த இருக்கேன் சொன்னாலும் இந்த மரத்துக்கு லெஃப்ட்ல இருக்கேன் சொன்னாலும்.
இங்கே ஒருத்தன் வந்துட்டான். டேய் ஜா இந்த மரம்
அந்த மரத்துக்கு அந்த இடத்துல இருக்கேன்.
விவி ஆகலைண்ணே, அடுத்தானே.
9 செகண்ட் தான் இருக்கு. அங்கே ஒருத்தர் இருக்கான் பாரு, அவனை கிளியர் பண்ணா நீ உள்ள போலாம்.
விட்டுருங்க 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 விட்டுருங்க.
சரி
இங்க கொஞ்சம் வியூ ஆனாதான், இங்கிட்டு லெஃப்ட்ல வியூ ஆனா மட்டும் தான் அடிக்க முடியும்.
நீங்க ஜோன்லேயே சாக போறீங்களா?
ஏன் இந்த வீட்டிலாண்ட இருக்காங்க.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா அடி தூக்குறாப்புல.
இந்த வீடு தான், அந்த வீடு தான், அந்த வீடு தான், அந்த வீட்டில் 2 பேர் இருந்தாங்க.
இன்னும் ரெண்டு பேரும் தான்டா. இன்னொரு ட்ரோன் போட்டு அந்த லாரிக்கிட்ட போங்க.
அவ்வளோதான் ஜி.
ஏறி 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 ஓட்டுக்கு போல, ஓட்டுக்கு போய்க்க.
ஏய் நல்லா அடி வாங்கினேன்.
படியில இருக்கான் பாரு.
ஏய் கீழே ஊத்தேன்டா. ஜி தம்பி வாங்க.
ஜி இங்கே ஜி.
மேலே இருக்கான்.
ஏய் இந்த வீட்டில் இருக்கான்.
ஜி இந்த வீட்டுக்குள்ள தான் ஜி இருக்கேன்.
இங்க இருக்கான் அந்த வீட்டுக்குள்ள.
இந்த இருக்கான், இந்த இருக்கான், இந்த இருக்கான்.
வீட்டுக்குயா? ஆமாம், அந்த வாசல்ல இருக்கேன்.
முன்னாடி போனா டேஞ்சர்.
இங்கே வாசல்ல இருக்கேன், என் வாசல்ல இருக்கேன் லெஃப்ட்ல.
லொகேஷன் பாத்து.
லெஃப்ட்லையா?
முன்னாடி போனா டேஞ்சர்.
இந்த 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 இடத்துல.
முன்னாடி போனா டேஞ்சர்.
ஏய் அவனை கொண்டுங்கடா, போடா, அவனை கொண்டுங்கடா.
ஏய்
என்ன நண்பா, சிக்கன்
முன்னாடி போனா டேஞ்சர்.
நாயே போட மாட்டேங்கிறது ரொம்ப.
டின்னர் அடிக்கிறோம்.
என்ன நண்பா, என்ன நண்பா?